மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தல்படி பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 871 பூங்காக்கள் இன்று பராமரிக்கும் பணியில், தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதியில் உள்ள பூங்காக்களில் மாஸ் கிளீனிங் என்ற முறையில் காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரை சுத்தம் செய்யப்படும். இப்பகுதியில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் இந்த ப்ளே எக்யூப்மெண்ட்ஸ், ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சேதாரம் அடைந்திருக்கு அப்படின்றதையும் கண்டறிந்து இன்றைக்கு மாலைக்குள்ளே ஒவ்வொரு பூங்காக்களையும் என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத கண்டறிந்து, ஃபுட்பாத் சரியில்லையா, இல்லை ஃபவுண்டன் ஃபங்க்ஷனிங்கில் இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் கண்டறிந்து ஆய்வினை மேற்கொண்டு தொடர்ந்து அதற்கான மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு அதை விரைவில் சீர் செய்யுமாறு மாநகராட்சி ஆணையர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மண்டலம் 10க்குட்பட்ட சிவன் பார்க்கில் நானும் மதிப்புக்குரிய ஆணையர் அவர்களும் மண்டல குழு தலைவர் மதிப்புக்குரிய RDC அவர்கள், மாமன்ற உறுப்பினர் அனைவருமே இந்த தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்க தூய்மை பணியாளர்களை வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கும். இதேபோல் இந்த நேரங்களில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதியிலுமே இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இந்த பேருந்து சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட தூய்மை பணிகள் இருக்கு இல்லையா, அதோட அவுட்புட் எப்படி இருக்கு, எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்கு மொத்தம்?
சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 2 மாத காலங்களாக பிஆர்ஆர் ரோட்ஸில் இரவு நேரங்களில் மாஸ் கிளீனிங் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு மண்டலம் அப்படின்றது எடுத்து அந்த மண்டல வாரியாக இந்த கிளீனிங் நடைபெற்று வர்றது. கடந்த ஆண்டு மிஞ்சாம் புயல் தாக்கிய பொழுது நமக்கு மழை விட்ட பிறகு இந்த தண்ணிகள் எல்லாம் வெளியேற்ற பிறகு நம்ம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 மெட்ரிக் டன் கிட்ட குப்பைகளை நம்ம சேகரித்தோம். ஸோ அந்த குப்பைகள் எல்லாமே நம்ம அபண்டன் வெஹிக்கிள்ஸ் இருந்த பகுதிகள்லேருந்து சேகரிக்கப்பட்டது, கெனால்லேருந்து ஓவர்ஃப்ளோ ஆன சேகரிக்கப்பட்டது. இந்த மாதிரி குப்பைகள் எல்லாமே இருந்தது. அதற்காக இந்த ஆண்டு முன்னெச்சரிக்கையாகவே அனைத்து பகுதியிலும் இந்த மாஸ் கிளீனிங் ஏற்படுறோம். இந்த மாஸ் கிளீனிங் அப்போ பூங்காக்கள், சாலை ஓரங்கள், அதுக்கப்புறமா பஸ் ஸ்டாண்ட்ஸு, சப்வேஸு இந்த மாதிரி அனைத்திலுமே கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஓஎம்ஆர் ஈசிஆர் ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஐடி பார்க்ஸோட சிஎஸ்ஆர் லேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அலாட் பண்ணிருக்கக்கூடிய பார்க்ஸ் எதுவுமே பப்ளிக் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய இன்டர் கேம்பஸ் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன் இதை கார்பரேஷன் தடுக்க முடியல? ஸ்பெசிஃபிக்காக ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்களுடைய பார்க்.
இல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் OSR land அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடம் கட்டமைக்கும் போது மாநகராட்சிக்கென்று ஒப்படைப்பார்கள். அதில் நம்ம பூங்கா அல்லது ப்ளே ஃபீல்டு மட்டும்தான் நம்ம போடக்கூடிய ரூல்ஸ் இருக்கிறது. ஸோ அதை முன்னெடுப்பில் தான் நம்ம ஒவ்வொரு பகுதிகளிலும் பூங்காக்கள் அல்லது விளையாட்டு திடல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அனைத்து பகுதியிலுமே பொதுமக்களுக்கும் அது பயன்படணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பில் தான் சென்னை மாநகராட்சியும் செயல்பட்டு வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல் ஓர் ரெண்டு பகுதிகளில் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இல்லாத சூழல் இருந்தால் அந்த அசோசியேஷனிடம் பேசி பொதுமக்களுக்கும் அதை வழங்குமாறு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
இல்லை, இந்த ஓஎஸ்ஆர் லேண்ட் பார்க் சம்மந்தமாக கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தா கூட லோக்கல் அஃபீஷியல்ஸ் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. ஸ்பெசிஃபிக்காக லிஸ்ட்டே கொடுக்க முடியும்.
இல்லை, ஓஎஸ்ஆர் வந்து நாங்கள் இப்போ தனியாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரோம். ஏன்னா ஓஎஸ்ஆர் லேண்டு வந்து நம்மளுக்கு மிகவும் முக்கியமானது இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நமக்கு லேண்டுன்றது வேல்யூபிளான திங்ஸு. ஸோ மியாவாக்கி ஃபாரஸ்ட் கூட சில பகுதிகள்லாம் பண்ணிட்டு வரோம். இப்போ வட சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மியாவாக்கி அதிகமாக வந்து பண்ணிட்டு வரோம். ஸோ ஓஎஸ்ஆர் வந்து மாநகராட்சி கையெடுப்பில் தான் இருக்குது.
மேடம், அந்த கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் அந்த கூவம் ரிவர் க்ளீன் பண்ணுறதை பற்றி ஒரு கேட்டிருந்தாரு. அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது?
இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தெரிவித்திருந்தேன்.
கேள்வி.
ஸோ கூவம் ரிவரை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி மட்டும் இதில் கையெடுக்க இல்லை. ஸோ பிற துறையும் சார்ந்து இருக்குது, WRD இருக்குது, முக்கியமாக CRRT இருக்குது, அதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சி இருக்குது, குடிநீர் வழங்கல் துறை இருக்குது, இப்படி அனைத்து துறையுமே இருக்குது. மாநகராட்சி சார்பாக வந்து நாங்கள் CRRT கடிதம் அனுப்பியிருக்கோம். அவர் கொடுத்த கடிதத்தையும் நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஸோ பதில் வந்து CRT துறையிலிருந்து வழங்கப்படும்.
தற்போது இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்கூலில் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கார்பரேஷன் பள்ளியில், அரசு பள்ளிகளில், கவர்மெண்ட் ஸ்கூலில், நம்ம கார்பரேஷன் சைட்லேயே நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது.
கவர்மெண்ட் ஸ்கூல்
அந்த மாதிரி பண்ணுறதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சப்போஸ் நியூ இயர்
இல்லை, அது வந்து அரசு பள்ளியில் இருக்கிறது. இப்போ மாநகராட்சி பள்ளியில் இல்லை, மாநகராட்சி பள்ளியில் எடுக்கும்.
மேடம், பருவமழை முன்னிட்டு இப்போ சுகாதார பணியாளர்கள் மற்றும் சாலை பணியாளர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க.
மேடம்,
மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படுமா எப்படி அது?
இல்லை, பருவமழைக்காகவே நாங்கள் வந்து கூடுதலாக 10 நபர்கள் என்று வார்டுக்கு நியமிக்கப்படுகிறார்கள். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்காகவே போன மாதமே வந்து 5 நபர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த மாதத்தில் வந்து இன்னும் கூடுதலாக 5 நபர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள். மழைக்காலங்களில் வந்து வார்டு வாரியாக நிறைய பணிகள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் 10 நபர்கள் வந்து கூடுதலாக போடுறோம்.
சென்னை
இந்த
ரோட் சைடு
மாநகராட்சியில்.
சிஎம்ஆர்எல்
நிற்கக்கூடிய அதிகமான வாகனங்களை வந்து நம்ம அகற்றிருக்கோம். நீண்ட நாட்கள் நிற்கக்கூடிய ஃபால்ட்டான கார்ஸ்லாம் வந்து நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எத்தனை கார்ஸ் கிளியர் பண்ணியிருக்கோம்? எப்போ அதை டெண்டர் விட போகிறோம்?
இல்லை, நம்ம வந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் வந்து இந்த அபண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து 2 ஆண்டு காலங்களாக வந்து எடுத்துகிட்டு வரோம். இப்போ கடந்த ஓரிரு மாதங்களாக இதை தீவிரப்படுத்தி வருகிறோம். ஸோ எடுத்திருக்க வண்டிக்கு எல்லாமே நம்ம காவல்துறையிடமிருந்து NOC வழங்கப்பட வேண்டும். ஸோ NOC வழங்கின பிறகு, ஏன்னா சில வாகனங்கள் வந்து 10-20 ஆண்டுகளாக ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வாகனங்களாக இருக்குது. சில வாகனங்கள் வந்து கோர்ட் கேஸில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அது எல்லாமே வந்து கிளியரன்ஸ் இல்லாமல் நம்ம ஏலத்துக்கு விட முடியாதுன்ற ஒரு சூழல்னால மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இந்த வாகனங்கள்லாம் சேகரித்து வைத்திருக்கிறோம். போலீஸ் துறையிடமிருந்து NOC வந்த பிறகு இதற்கான ஏலங்கள் விடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்கிரமிப்பு
டேமேஜ் ஆன ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் இருக்கு இல்லையா, சிஎம்ஆர்எலோட 21 லொக்கேஷனில் ஆகிருக்குது. இந்த 31st அது எல்லாமே கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அவங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க. ஏன் இந்த டிலே?
இல்லை, CMRL துறையை பொறுத்த வரைக்கும்
இன்னும் 20 டேஸ் தான் இருக்குன்றப்போ அதுக்குள்ள அதை முடிச்சிட முடியுமா?
சிஎம்ஆர் துறையை பொறுத்த வரைக்கும் 21 பகுதிகளில் வந்து இந்த மாதிரி சேதாரம் அடைந்திருக்கு மழைநீர் வடிகால் பணிகளில். ஸோ நிறைய இடத்துல வந்து ஹார்ச் ட்ரெயின் வந்து சேதாரம் அடைந்திருக்கு. இந்த ஹார்ச் ட்ரெயின்லாம் வந்து இன்னமும் ஃபங்க்ஷனிங்கில் தான் இருக்குது.
மேம், இந்த
ஸோ செப்டம்பர் மாதத்துக்குள்ளே இந்த பணிகள்லாம் அவங்க முடித்து தருவதாக தெரிவித்திருக்கிறாங்க. மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட நம்ம ரிப்பன் மாளிகையில் வந்து இது குறித்து ஆய்வினை மேற்கொண்டிருந்தாங்க. சித்திக் சாரும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து இதை முடித்து தரதா சொல்கிறாங்க. பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கிறது தப்பான கருத்து. இப்போ ஓட்டேரி பகுதிகளிலும் வந்து டைவர்ட் பண்ணி தருவதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் கொளத்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதுதான் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான் நானும் தெரிவிக்கிறேன்.
டைவர்ட் இல்லை மேடம், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான் முடியும்.
இப்போ பணிகள் வந்து மேற்கொள்ளுது அவங்க கல்வெட் போட்டு தர்றதா தெரிவித்திருக்காங்க. அதே போல் குளத்தூருக்குட்பட்ட பகுதிகளையும் வந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது.
மேம், கண்ணப்பர் திடல் பகுதி அந்த மக்களுக்கு வந்து எப்போ குடியிருப்புக்கு ஒதுக்கீடு செய்யப்படும்?
ஸோ கடந்த மாமன்ற கூட்டத்தில் வந்து அந்த கண்ணப்பர் திடலில் 114 நபர்களுக்கு வந்து மூலக்கொத்திரத்தில் வந்து வீடு ஒதுக்கீடு தருவதாக வந்து தெரிவித்திருந்தோம். ஸோ விரைவில் வந்து அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவங்க
அதுக்கு 1.5 லட்ச ரூபாய் வந்து தொகை கேட்கறதாவும், அது வந்து எங்களால முடியாது, தினசரி கூலி வேலைக்கு போகக்கூடிய நாங்க எப்படி கொடுப்போம் அப்படின்னு அந்த மக்கள்.
இல்லை மாநகராட்சி சார்பாக வந்து ஒரு பங்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு அளிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து அவங்களோட 1.5 லட்ச ரூபாய் வந்து தர்றதா தெரிவித்திருக்காங்க. அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக சிஎஸ்ஆர் நிதி ஏதாவது கிடைத்தா அந்த நிதி மூலயமா அவங்களுக்கு அந்த ஷிஃப்டிங் பண்ணுறதா நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
ஓகே மேம், அதே மாதிரி லூப் சாலையில மேம், லூப் சாலையில சிஎம் வந்து அந்த மீன் சந்தையை ஓபன் பண்ணி வச்சிருந்தாரு.
மாடுகள் விஷயத்துல அபராதம்,
அது டெண்டர் பணிகள்லாம் எந்த வேகத்துல போயிட்டு இருக்கு? அது எப்போ அது பயன்பாட்டுக்கு வரும் மேம்? இன்னும் மீனவர்கள் வந்து கடைகள் அமைக்காம
இல்லை, லூப் ரோடை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஃபிஷரிஸ் எல்லாமே வந்து அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணும்போதே கணக்கெடுப்புகள் எடுத்திருந்தாங்க. அதே மக்களுக்கு தான் வந்து அந்த கணக்கெடுப்பு மூலயமா வந்து அலாட்மெண்ட் வழங்கப்பட்டு இருக்கிறது. இப்போ அந்த லூப்ஸ் ரோட் சாலையில் உட்பட்ட பகுதிகள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கோயில் திருவிழா வந்து நடைபெற்று வருகிறது. ஸோ அந்த திருவிழா முடிந்த பிறகு அவங்க எல்லாருமே அந்த கடைக்கு செல்வதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
சாலையில் சுற்றி திரியும் மாடுகளுக்கு நம்ம அபராதம் ரிவைஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? இப்ப ரீசெண்டா வந்து அந்த ஆக்டிவிட்டி ஒரு தொய்வா இருக்கு, என்ன காரணம்?
இல்லை, தோய்வா இல்லை. சாலைகளில் இப்போ மாடு திரியிறது வந்து மிகவும் மிகவும் தீவிரமாக தான் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தெரியுது மேடம், அபராதம் போடுறது இல்லை.
ஸோ சாலையில் திரியிற மாடுகள் ஓனர்கிட்டயும் நாங்கள் தெரிவித்திருக்கோம். சாலையில் விடும்போது இப்போ ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அது சுற்றி திரிந்தால்தான் அந்த மாடு வந்து பால் கறக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிந்த விஷயம். இது பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் அவங்க அந்த மாடை வெளியில் விடுறாங்க. கூடவும் வந்து ஒரு ஆட்கள் ஓனர்ஸ் வந்து கூடவே செல்லுமாறு நாங்கள் தெரிவித்திருக்கோம். தனியாக விடுறதுனால தான் சாலையில் வந்து இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படுகிறது அப்படின்றதையும் தெரிவித்திருக்கிறோம். மாநகராட்சி சார்பாக வந்து ஃபைனும் கலெக்ட் பண்ணிட்டு தான் வரோம்.
மேடம், இப்போ மேடம் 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 மேடம்.
சமீபத்துல அந்த ஆக்டிவிட்டி ஏதாவது